வணக்கம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக போகும். இன்றைக்கி எப்படிலாம் போயிருக்குங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. காலங்காத்தால் இப்போ தான் ரீசண்டாக தீந்து போச்சு இந்த நவதானியங்கள்லாம். அதாவது புறாக்களுக்கு நான் கொடுக்கறது, பறவைகளுக்கு கொடுக்கறது அதெல்லாம் திரும்ப ரீஸ்டாக் பண்ணியிருந்தேன். ஸோ அதிலிருந்து எடுத்து புறாக்களுக்காக காலங்காத்தால் நான் பண்ணக்கூடிய முதல் காரியமாக பேர்ட்ஸ் ஃபீடிங் தான். அந்த வேலையை ரொட்டீனாக பண்ணுற மாதிரி பண்ணிவிட்டு ஒரு செம்பருத்திக்கு பதிலாக இன்றைக்கி ரெண்டு செம்பருத்தி பூத்திருந்தது. அது பார்க்குறதுக்கு ஒரு சந்தோஷம். ஏன்னா சமீப காலத்தில் பனிக்காலம் அப்படிங்கிறதுனால பூக்கள் சுத்தமாக இல்லாமல் இருக்குது. ஒருவேளை எனக்கு பராமரிப்பு தெரியலையான்னு தெரில. இந்த பராமரிப்பு வேலையில் நான் ரொம்ப சுமார் தான். நேத்திக்கு வந்த பார்சல் எல்லாம் நான் திறக்கவே இல்லை. அதை வந்து ஓப்பன் பண்ணி உங்களோடையும் அப்படியே ஷேர் பண்ணிக்கலாமே அப்படிங்கிறதுக்காக நான் அதை ஓப்பன் பண்ணேன். தை வெள்ளிக்கிழமையில் இந்த விளக்கு பூஜையெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக விளக்குக்கு அணிவிக்கிற இந்த வஸ்திரம் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். அது வந்திருந்தது. ஸோ இந்த ப்ளூ கலரில் ரெட் கலர் பார்டர் நல்லாயிருக்கும்னு உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீனாட்சி எத்தனை தடவை அதாவது ஆன்லைனில் நான் பார்த்தாலுமே அது மனசுக்கு வந்து உடனே வாங்கணுன்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கிடுவா. அப்படி தான் இந்த மீனாட்சி பெண்டன்ட் வித்து இயர் ரிங்ஸோடு இருக்கக்கூடிய இந்த பெண்டன்ட் எவ்வளவோ ரெண்டு மூணு டைப் இருந்தாலும் இந்த டைப்பும் இப்போ ரீசெண்டாக வாங்கியிருக்கேன். அதுதான் வந்திருந்தது. அதையும் ஓப்பன் பண்ணி எல்லாம் டேமேஜ் இல்லாமல் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டேன். எனக்கு இந்த யானை பீடம் இந்த மாதிரியான ஒரு டைப் வந்து இந்த ஜெய்ப்பூர்லலாம் விற்கக்கூடியது. ஆனால் அந்த சமயத்தில் ராஜஸ்தான் போயிருக்கிற சமயத்துலலாம் இதை மாதிரி வாங்கணும். இங்கேயுமே சென்னையில் நிறைய இடங்களில் கிடைச்சாலுமே வாங்கணும் வாங்கணும்னு நினைப்பனே தவிர வாங்கினதில்லை. ஒரு சின்னதாக ட்ரை பண்ணி பார்க்கலாம், இந்த மாதிரி பீடம் நம்ம வீட்டில் இல்லையே, ட்ரை பண்ணி பார்க்கலான்ட்டு இந்த மாதிரி யானை ஸ்டூல் வாங்கியிருக்கேன். அதை தவிர நேத்திக்கு வெளியில் போயிருந்தப்போ ஜாடி பைத்தியம் நான் கொஞ்சம் ஜாடிகள் வெளியில் பார்த்தாக்க எனக்கு கொஞ்சம் விதவிதமாக அந்த சால்ட்டு ப்ளஸ் ஊறுகாய்கள்லாம் ஜாடி வாங்குகிற பழக்கம் உண்டு. அந்த மாதிரி ரெண்டு ஜாடி வாங்கியிருந்தேன். ஒன்று வந்து இந்த கிரே கலரில் ஒரு கிரேஸ், அப்பப்போ ஒரு சீசனல் இன்ட்ரெஸ்ட் ஒரு கலர் மேலே வரும். அந்த மாதிரி சமீபத்தில் இந்த கிரே கலரில் வந்த இன்ட்ரெஸ்ட். இன்னொன்று அந்த ஒரு மார்பிள் ஃபினிஷில் இருக்கக்கூடிய ஒரு ஜாடி. இந்த ரெண்டு ஜாடியும் வாங்கியிருந்தேன். அதில் அந்த உப்பெல்லாம் கொட்டி வச்சேன். அடுத்து கோயம்பேடு போகிற வேலை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, உலகத்திலே ரொம்ப சந்தோஷமான விஷயம் அந்த கோயம்பேடு பூ மார்க்கெட்டு போகிறது தான். அங்கே போகும்போது இப்போது பொங்கலுக்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் டைம் இருக்கும்போதே இத்தனை பொங்கல் ஐட்டம்ஸ் வந்ததை பார்த்தேன். தேங்காயெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். அண்ட் வந்து பூக்கள் நிறைய வாங்கிட்டு வந்தேன். வீட்டில் கொண்டு வந்து இவ்வளவு சாமானியும் கார்லேருந்து இறக்கி வச்சோன்னே பார்க்கவே ஒரு சந்தோஷம். இந்த மாதிரி மங்கள பொருட்களை டெய்லி போய் வாங்குறதுக்கு அதுக்கே ஒரு தனி குடுப்பினை தான் இருக்குது அப்படின்னு நினச்சி சந்தோஷப்பட்டுக்கிட்டேன். நிறைய வில்வம், நிறைய துளசி, நிறைய பழங்கள், விதவிதமான பழங்கள், தேங்காய், வெத்தலைப்பாக்குக்கு. சரி, ஏன் இவ்வளோ அப்படின்னு உங்களுக்கு தோணும். நாளைக்கு ருத்ரபாராயணம் நம்ம வீட்டில் நடக்க போகுது. இது சமீபத்தில் இந்த நவராத்திரி டைமில், சாரதா நவராத்திரி டைமில் எனக்கு ஒரு பெரிய இடர்பாடு, ஒரு ஆபத்து, உயிர் போகக்கூடிய ஆபத்திலிருந்து நான் காப்பாற்றப்பட்டேன். அந்த நேரத்தில் Vigneshkitchen விக்னேஷ் வந்து ருத்ரபாராயணம் ஒன்று பண்ணிடலாமா, இவ்வளோ பெரிய ஆபத்தெல்லாம் வராது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொன்னோன்னே, அடடா நம்ம இவ்வளோ காலமாக எத்தனையோ பூஜைகள் பண்ணியிருக்கோம், ஆனால் ருத்ரபாராயணம் மட்டும் நம்ம வீட்டில் ஏன் நடக்கலை அப்படின்னு ஒரு கேள்வி வந்து அதற்கான ஏற்பாடுகள் நடந்து அவங்க குறித்து கொடுத்த நாள் வந்து டிசம்பரில். அந்த டைம் ஃபேமிலி டூர்னு ஷிம்லா போக வேண்டியதாக போச்சு. ஸோ அந்த ருத்ரபாராயணத்துக்கு நாளைக்கு தான் வேலை வந்திருக்கு, நாளைக்கு தான் அது காலையில் நடக்க போகுது. என்னால் லைவ் கொடுக்க முடியுமான்னு தெரியல, அப் அதை பற்றி இப்போது என்னால் சொல்ல முடியல. இப்போ நீங்கள் பார்க்குறது கூடாரவல்லி நோன்பு இன்றைக்கி சிறப்பாக பண்ணணும் இல்லையா? குட்டியாக ஒரு மினியேச்சர் கொலு மாதிரி ரெடி பண்ணியிருந்தேன். அஷ்ட சகிகளை வச்சு, கிருஷ்ணருக்கு ரொம்பவே பிரியமான அஷ்ட சகிகள், ஆண்டாள் விளக்கு, அதுக்கப்புறம் நந்தகோபர், யசோதாம்மா, கிருஷ்ணர், ஆண்டாள் அப்படின்னு இவ்வளோ பெரியும் வச்சு கூடாரவல்லி நோன்பு ரொம்ப சிம்பிளாக ஒரு விளக்கேற்றி அழகாக இன்றைக்கி நிறைவு பண்ணேன். அஷ்டசகிகள் பற்றி சொல்லிகிட்டே போகலாம், நிறைய தகவல்கள் இருக்குது. எதிர்காலத்தில் அதை பற்றி பேசுகிறதுக்கான ஒரு வாய்ப்பு சந்தர்ப்பம் வரும்போது அதையும் உங்கள் கூட நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்குவேன். அப்புறம் இருக்கவே இருக்குது கழுத கெட்டா குட்டிச்சவருங்கிற மாதிரி சமையல் சாப்பாடு அப்படின்ட்டு. நிர்விக்னலக்ஷ்மி இல்லத்தை பொறுத்த வரைக்கும் சாதம் வடிக்கிற பழக்கம், முள்ளங்கி சாம்பார், உருளைக்கிழங்கு நல்ல ரோஸ்ட்டு, அடுத்தது வந்து வத்தக்குழம்பு, அப்பளம், இப்படின்னு கரமுறன்னு ஏதாவது ஒன்று இல்லைன்னா சாப்பிடவே முடியாது. ஸோ எனக்கு தான் அந்த பிரச்சனை, பசங்க கூட பேசாமல் இருப்பாங்க, ஆனால் எனக்கு அப்பளமோ வத்தலோ ஏதோ ஒன்று இருந்தால் தான் எனக்கு சாப்பாடு இறங்குது. ஸோ ஒரு வேளை சாப்பிட்டாலும் அதை ஒழுங்காக சாப்பிட்ணுன்ற மாதிரி எனக்கு ஒரு எண்ணம். அந்த மாதிரி தான் சாப்பாடு சமையலை முடித்தேன். முடிச்சுட்டு இன்றைக்கி நைட்டு டின்னருக்காக அடைக்காக ஊற வச்சேன். ஸோ இந்த இதெல்லாம் வந்து சமயத்தில் மறந்து போயிடும். அண்ட் லாஸ்ட் மினிட்ல அந்த பட்டரை வெளியில் எடுத்து வச்சா அது வந்து நார்மல் டெம்பரேச்சருக்கு வராது. அது ஒரு சிரமம்னு முன்னாடி வெளியில் எடுத்து வச்சுட்டு திடீர்னு ரசமும் தேவைப்பட்டது, ஏன்னா கொஞ்சம் கோல்டு இருக்கிற மாதிரி இருந்தது. ஸோ ரசமும் பண்ணி, அதாவது கம்ப்ளீட் மீல்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் சாம்பார், ரசம், வத்த குழம்புன்னு எல்லாமே இன்றைக்கி தயாரானது. வழக்கம் போல் என்ன தான் சாப்பாடு அப்படின்னாலும் எனக்கு ஏதாவது ஒரு பொடி, அதாவது பிரண்டை பொடியோ பருப்பு பொடியோ போட்டு சாப்பிட்ணும். இப்போ சமீபத்தில் நான் அந்த சிம்லா பக்கம் ட்ராவல் பண்ணும்போது வாங்கினேன் பாகக்காய் ஊறுகாய், பருப்பு பொடி, நெய் இப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து வச்சு உட்காந்து சாப்பிடும்போது ஆஹா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. சாப்பிட்டோன்னே தூக்கம் வந்தது.
ஆண்டாள் சொன்னா இல்லையா, கூடாரவல்லி நோன்பப்போ முழங்கை நெய் வழிய சாப்பிட்டேன் அப்படின்னு. நான் அப்படி தான் பருப்பு சாதத்தை இன்றைக்கி நிறைய நெய் ஊற்றி பருப்பு சா பருப்பு பொடி போட்டு சாப்பிட்டேன். அப்புறம் இந்த வாங்கிட்டு வந்த டிசம்பர் சம்பங்கி, கனகாம்பரம் இதெல்லாம் வந்து கட்டினேன். புட்டபர்த்தி சாய்பாபாவுடைய டிவோட்டிஸ்லாம் வந்து தான் நாளைக்கு ருத்ரபாராயணம் பண்ணுறாங்க. அவருக்கு கனகாம்பரம் ரொம்ப இஷ்டம், அதனால் அதை வாங்கி வைங்கன்னு சொல்லி Vigneshkitchen விக்னேஷ் வந்து சொல்லியிருந்தான். ஸோ அதெல்லாம் கட்டி முடித்து மாலைகள் நான் என் கையால் கோத்ததை தான் நீங்கள் பார்க்குறீங்க. என்னால் முடிஞ்சது நான் ஏதோ கோத்து வச்சுருக்கேன். எல்லாமே ஊசி நூலில் கோத்தது. சம்பங்கி, வெற்றிலை, அடுத்தது சாமந்தி ரெண்டு கலரில், அடுத்தது ரோஜான்னு சொல்லிட்டு அதை ஈர துணியை போட்டு மூடி கீடி பந்தோபஸ்து பண்ணி வச்சேன் நாளைக்கு வரைக்கும் தாங்கணுன்ட்டு. அப்புறம் Vigneshkitchen விக்னேஷ் வந்துட்டான். அவன் என்ன சொல்கிறான்னு பாருங்க. உண்மையிலே சொல்கிறேன், இது வந்து இந்த நாகாபரணம் பல வருஷம் முன்னாடி நான் வாங்கினது. அவ்வளோ கன்றாவியாக என் கலருக்கு இருந்தது. அதை வந்து பல பலன்னு தேய்ச்சி அழகு பண்ணியிருக்கான்.
ம்.
சொல்லுடா, என்னென்ன போட்டு தேய்ச்ச?
புளி பல்ப்பு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு table spoon citric acid, one spoon half spoon baking soda, உப்பு வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் தாராளமாக போட்டுக்கணும்.
ஆ ஆ ம் ஆ ஆ
அப்புறம் அதோட கொஞ்சம் விம் லிக்விட் இருந்தது. உங்கள் உங்கள் கிச்சனில் என்னென்னலாம் இருக்குன்னு பார்த்தேன், இல்லை எல்லாம் எக்ஸ்ட்ரா மட்டும் வாங்கினேன்.
ஆ ஆ okay.
ஒரு table spoon Vim liquid எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கணும் ஒரு பேஸ்ட் மாதிரி.
ஆ
அதை அப்படியே எடுத்து எல்லாத்தையும் மேலேயும் முதல்ல அப்ளை பண்ணிவிட்டு புதுசாக ஒரு ஸ்க்ராட்ச் பிரைட்டு வாங்கிட்டு வந்து நம்ம இது இருக்கே பச்சை கலர் நார், அதை போட்டு ஃபுல்லாக தேய்ச்சிட்டு, நான் கம்மி நார் போட்டால் ஸ்க்ராட்ச் விழுந்துடும்.
ஆமாம்.
ஸோ விழாமல் இருக்கிறதுக்கு எல்லாம் ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் சபீனா பவுடர் எடுத்து ரெண்டு வாட்டி டபுள் கோட்டு கொடுத்து தேய்ச்சி தேய்ச்சி அவ்வளோதான்.
ம் சூப்பர்டா.
அப்புறம் மேண்டேட்ரி வாஷ் பண்ணதுக்கப்புறமா குடிக்கிற தண்ணியில் ஒரு வாட்டி கொஞ்சம் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஏதாவது கைப்பிடி துணி இருக்கும், அதை போட்டு தொடச்சிடணும், ஏன்னா உடனே கருத்து போயிடும்.
ஆ ஈரமாக இருக்கக்கூடாது.
ஸோ இதுதான் நம்ம பண்ண வேண்டியது. ஈரமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்தால்
ம் சூப்பராக அவன் வந்து இந்த நாகாபரணத்தை நல்லபடியாக பண்ணிட்டான்.
ஆமாம்.
இங்கே நான் இப்போது சிவ பார்வதியாக ரெண்டு பேரும் இருக்கணுன்ட்டு எடுத்து வச்சுருக்கேன். இன்னும் கொஞ்சம் அலங்காரத்தெல்லாம் நைட்டு பண்ணி வச்சுட்டு, ஆமாம், இப்போ வந்து இதெல்லாம் வந்து நாளைக்கு பூஜை வந்து காலம்புரை எட்டு மணிக்கே ஆரம்பிச்சிடுற மாதிரி.
இது மேலே தானே வைக்கணும், இது மேலே தானே இருக்கும். Not wrong.
முடிஞ்சால் லைவ் கொடுப்பேன், இல்லைனா நான் கிளிப்பிங்ஸை நாளைக்கு நான் ஈவினிங் போல் போஸ்ட் பண்ணுறேன். ருத்ர பாராயணம் நாளைக்கு நடக்க போகுது, பாராயணம் மட்டும் நடக்க போகுது. ஸோ இவளுக்கும் அலங்காரத்தை இப்போ பண்ணிடணும். மாலையெல்லாம் கட்டி வச்சுருக்கேன் இல்லையா, அதுக்கு தான் இந்த பழங்கள்லாம் இங்கே கொஞ்சம் எடுத்து வச்சாச்சு. பதினோரு ஆவர்த்தி நடக்கும். ஸோ பத்து பழங்கள் வித்தியாசமாக பத்து தட்டில் பத்து பழங்கள் வச்சுட்டு பதினோராவது ஆவர்த்தி மகா நைவேத்தியமாக பண்ணுற மாதிரி ஒரு பிளான்.
லிக்விடு நான் தயார் பண்ண லிக்விட் இத்தினோண்டு தான். நான் அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக தயார் பண்ணிப்பேன். ஏன்னா அது பண்ணக்கூடாது.
இது ஏற்கனவே கொஞ்சம் பரவாயில்லையா இருந்தது, இருந்தாலும் இவனுக்கு திருப்தி இல்லை.
இதெல்லாம் நல்லாவே இருந்தது.
ஆ
இல்லை இல்லை ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிடுவோம், அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஆமாம், அதனால்
இதை போட்டு வாஷ் பண்ணால் நல்லா ஆகிடும். ரொம்ப அழுக்கு இருந்தால் கூட வந்துடும்.
ஸோ இதை தேய்ச்சி வச்சு அவன் பித்தளை நாளைக்கு பிள்ளையார் பூஜைக்காக இருக்கட்டும், இந்த பஞ்சபாத்திரம் அதெல்லாம் தேய்ச்சி வச்சிட்டோன்னா சரியாக இருக்கும்ட்டு அவன் அதெல்லாம் பண்ணிகிட்ருக்கான்.
ஆமாம், இன்றைக்கி நைட்டே ரெடி பண்ணிடணும்.
இனிமே தான் டின்னர் நடக்க போகுது.
ஆமாம்,
அவ்வளோதான் இன்னைக்கு. பாய் சொல்லுடா.
பாய் <laughs> அப்படி தான் வரணும் அது.
ஆமாம்.